நாட்டில் இப்போ பத்தி எரிகிற ஒரு விஷயம்தான் திருகோணமலை விவகாரம். திருகோணமலை கடற்கரை அண்டிய பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை புத்தர் சிலை நிறுவப்படுது. திடீரென அமைக்கப்பட்ட இந்த புத்தர் சிலையினால் அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்படுகிறது. கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினரும் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி திருகோணமலை போலீசாரிடம் முறைப்பாடு செய்கிறாங்க. பொதுமக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பதற்ற நிலை ஏற்படுகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் இந்த விவகாரம் போகுது. ஆனந்த விஜயபால உடனடியாக அதனை அகற்றுறார். அன்று இரவே அந்த இடத்திலிருந்து போலீசாரை கொண்டு அகற்றப்படுது. அந்த இடத்துல போலீசாருக்கும் பௌத்த பிக்குகளுக்கும் அங்கு இருந்த சில பொதுமக்களுக்கும் இடையில சர்ச்சையும் பதற்றமும் சண்டையும் ஏற்படுகிறது. அதற்கு மறுநாள் திங்கட்கிழமை பாராளுமன்றம் கூடுது. பாராளுமன்றத்தில் இந்த விவகாரம் தான் சூடுபிடிக்குது. பாராளுமன்றத்தில் எப்போதும் போல எதிர்க்கட்சிகள் எல்லா விஷயத்தையும் எதிர்ப்பது போல இந்த விஷயத்தையும் அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி எதிர்க்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம் அல்லது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், எல்லோருமே இந்த விவகாரத்தில் அரசாங்கத்தை கடுமையாக சாடுறாங்க. பல எதிர்ப்புகள் பாராளுமன்றத்தில் கிளம்பியதால் நிலைமை மோசமடைய போகுது, விபரீதமாக போகுது, வேறு திசைக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல் செய்ய போகிறாங்க, இதை வேறு திசைக்கு திருப்ப போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு உடனடியாக அவர் பெல்ட்டி அடித்து சொல்கிறாரு, அந்த புத்தர் சிலையை புத்தர் சிலையினுடைய பாதுகாப்புக்காக நான் அகற்றி இருந்தேன். அந்த இடத்துலேருந்து தற்காலிகமாக அங்கே வேறு இடத்துக்கு நான் கொண்டு போயிருந்தேன் பாதுகாப்புக்காக. இப்போ அந்த இடத்துல பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டாச்சு. மீண்டும் புத்தர் சிலை அந்த இடத்துல அமையப்பெறும், நிறுவப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி அன்றைய தினமே திங்கட்கிழமையே புத்தர் சிலை அகற்றப்பட்ட இடத்துக்கே கொண்டு போய் நிறுவப்பட்டது. ஆரவாரங்களுடன் பரிவாரங்களுடன் அந்த விஷயம் நடந்திருக்கு. இதற்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், புத்தர் சிலை அகற்றப்பட்டவுடன் அரசாங்கத்தை பாராட்டியவர்கள், பாராட்டி எழுதியவர்கள் மீண்டும் அந்த புத்தர் சிலை அந்த இடத்துல அமைய பெற்றதும் அந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை எழுத தொடங்கினாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக பேச தொடங்கினாங்க. இலங்கையை பொறுத்தளவில் இனவாதத்தின் மேலும் மதவாதத்தின் மேலும் தான் அரசியல் நடக்குது. நம்ம ஆண்டாண்டு காலமாக பல ஆண்டுகளாக பார்த்தோம்னா எஸ் டபிள்யூ பண்டாரநாயக்கா இருக்கலாம், ஜே ஆர் ஜெயவர்தனாக இருக்கலாம், ஆர் பிரேமதாசாவாக இருக்கலாம், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, இவங்க யாரை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் தாங்கள் ஆட்சி அமைப்பதற்காக இனவாதத்தின் மீதும் மதவாதத்தின் மீதும் தான் சவாரி செஞ்சுக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் லேசாக பொதுமக்கள் மத்தியில் பற்ற வைக்கலாம், பெட்ரோலை நெருப்பை கொளுத்தி போகிற மாதிரி தான் இந்த விஷயம் லேசாக பற்ற வைக்கலாம் அப்படிங்கிறதால இந்த ரெண்டு விஷயத்தையும் கையாண்டு இலங்கையில் வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த இனவாதமும் மதவாதமும் தான் இலங்கை அரசியலில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி பெற்றதனால் தான் இவ்வளோ காலமும் ஆண்டவர்கள் இந்த ரெண்டு விஷயங்களையும் கையாண்டிருக்கிறாங்க. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க மாத்திரம்தான் இனவாதத்தையும் மதவாதத்தையும் கையில் எடுத்து பிரச்சாரம் செய்யாமல் சட்டம் எல்லோருக்கும் சமனானது, இந்த நாட்டில் எல்லோரும் சமமானவர்கள், இலங்கையினுடைய பொருளாதார கொள்கை, ஊழல், லஞ்சம், ஊழல் இது சம்பந்தமான விஷயங்களை முன்வைத்து இவர் பிரச்சாரம் செய்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். எனக்கு தெரிந்த வகையில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் பேசாமல் இவ்வாறான கொள்கைகளை பேசி நாட்டில் நடந்திருக்கின்ற அநியாயங்கள், அட்டூழியங்கள் அல்லது நாட்டில் நடந்திருக்கின்ற சட்டத்துக்கு முரணான விஷயங்கள், லஞ்ச ஊழல்களை பேசி இவர் ஆட்சி பீடம் இருக்கிறார். ஆனால் இந்த திருகோணமலை விவகாரம் இப்போ அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பெரும் ஒரு சத்திய சோதனையாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த விஷயம் நடந்தவுடனே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் அரசாங்கத்தை மிக கடுமையாக திட்டி தீர்த்தார்கள். இது ஒரு ஒற்றை ஆட்சி, பௌத்த நாடு, எங்கேயும் புத்தர் சிலை நிறுவப்படலாம், யாரும் தடுக்க முடியாது. புத்தர் சிலையை நீங்கள் அகற்றியது இழிவான செயல், உடனடியாக நீங்கள் அந்த இடத்துல நிறுவனம். இது பௌத்த மதத்துக்கு எதிரான, சிங்கள மக்களுக்கு எதிரான அரசாங்கம் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு சென்றாங்க. தமிழ் அரசியல்வாதிகள் இந்த விஷயத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களும் அரசியல் செஞ்சிருந்தாங்க. தமிழ் அரசியல்வாதிகளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற தமிழ் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி, நீங்கள் அந்த பக்கம் இருக்கிறது வெக்கக்கேடு, இந்த அரசாங்கம் ஒன்றுமே செய்யாது, அருண் ஹேமச்சந்திர, ராமலிங்கம் சந்திரசேகரன் இப்படி பேர்களை குறிப்பிட்டு நீங்கள் இந்த பக்கம் வாங்க, அந்த பக்கத்தில் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற விஷயத்தை பாராளுமன்றத்தில் பேசியிருந்தாங்க. இவங்களும் தங்களுடைய கருத்துக்களை சூட்சுமமாக, மறைமுகமாக அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்புற வகையில் தான் பேசியிருந்தாங்க. அது மாத்திரமல்ல, இந்த திருகோணமலை விவகாரத்தை வைத்து தோற்று போன, தோல்வி அடைஞ்ச அல்லது மக்கள் மத்தியில் நம்ம என்னத்தை பேசினா எடுபடும் அப்படிங்கிற விஷயத்தை கருத்தில் கொண்டு இந்த தோற்று போன, தோல்வி அடைந்த அரசியல்வாதிகளும் இப்போ கிளம்பி இருக்கிறாங்க. இனப்பற்றாளர்களாகவும் தேசப்பற்றாளர்களாகவும் மதப்பற்றாளர்களும் இப்போ கிளம்பி ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்ல வெளிக்கிட்டுக்கிறாங்க. இந்த நாட்டில் இனவாதம் மதவாதம் ஒழியணுமெண்டா குழுக்களாக கூட்டாக நாங்கள் ஒரு கலந்துரையாடல்களை ஈடுபட வேண்டும். இந்த விஷயத்தை அரசியல்வாதிகள் தான் முன்னின்று செய்யணும். அரசியல்வாதிகள் தான் பிரச்சனைகளை பற்ற வைக்கிற முதல் பொறியாக இருக்கிறாங்க. அப்போ அரசியல்வாதிகள் மக்களை தூண்டிவிட்டால் அப்பாவி கிராமத்தில் இருக்கிற அப்பாவி கிராம மக்கள் இதற்கு எதிராக கிளந்தெழுவாங்க. இவங்க சொல்கிறதான் உண்மைதான், இந்த அரசாங்கம் நாங்கள் எங்களுக்கு எதிராக செயற்படுகிறது, எங்கள் மதத்துக்கு எதிராக செயற்படுகிறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் முன்வச்சு கொண்டு வீதியில் இறங்குவாங்க. இன்னும் ஒரு விஷயம், இருபத்தி ஓராம் தேதி, இந்த மாதம் இருபத்தோராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லப்பட்டு, இப்போ குறிப்பாக பிரதான நபராக இருப்பது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு கட்சியினுடைய நாமல் ராஜபக்ச தான் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நவம்பர் இருபத்தொன்று பேரணிக்கு முக்கிய தலைமை தாங்கி முக்கிய பங்காளராக இருக்கிறார். இப்போ இவர் ஒவ்வொரு கட்சிகளையும் சேர்ந்தவங்களை, கட்சி எதிர்கட்சியை சேர்ந்த அந்த கட்சியினுடைய தலைவர்களை சந்தித்து சந்தித்து இதை விளங்கப்படுத்தி ஆதரவை திரட்டிட்டு வராரு. இது ஒரு நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு சவாலான விடயமாக இருக்கிறது. நாமல் ராஜபக்ச தான் அடுத்த ஜனாதிபதி அப்படிங்கிற ஒரு கோஷம் முன்வைக்கப்பட்டிருக்கு. மற்றது, நாமல் ராஜபக்ச இருபத்தோராம் பேரணியில் அதிகமான மக்களை சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இல்லாட்டி அவர் ஒரு தோல்வியடைந்த அரசியல்வாதியாக மாறிவிடுவார். இவருக்கான இந்த இழுபறி நிலை, இந்த போராட்டம் அல்லது இந்த ஒரு சவால் மிக்க விடயம் இருபத்தோராம் தேதி அவருடைய பேரணியில் கலந்து கொள்கிற மக்களை பொறுத்து தான் அமையப்போகுது. அப்போ மக்களை ஒன்று திரட்டுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இப்படி இனவாத மதவாத கருத்துக்களுக்கு சார்பாக பேசுவது மூலமாக, சில விஷயங்களை செய்வது மூலமாக அரசாங்கம் மதத்துக்கு எதிராக இனத்துக்கு எதிராக செயற்படுது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போகிறதால பேரணியில் நிறைய மக்களை சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இது செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்களையும் முன் வச்சுட்டு வராங்க. இந்த நாட்டில் சிங்கள மக்கள், சிங்கள அரசியல்வாதிகள், இது ஒரு பௌத்த நாடு, இது சிங்களவர்களுக்குரிய நாடு, என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், சட்டம் எங்களுக்கு வித்தியாசமானது, எங்களுக்கு சட்டம் வேறுபட்டது அப்படிங்கிற கொள்கை அல்லது எண்ணங்களோட வாழ்கின்ற பொழுது அரசியல்வாதிகள் அந்த செயற்பாடுகளுக்கு தீனி போட போது பிரச்சனை தீவிரமாக பரவுகிறது. உண்மையில் இலங்கையில் எல்லோருக்கும் சட்டம் சமமாக பகிரப்படுகின்ற போது, எல்லோருக்கும் சட்டம் சமனாக இருக்கின்ற போது, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து போய்விடும். ஆனால் இலங்கையில் அரசியல்வாதிகள் இனவாதத்தையும் மதவாதத்தையும் கையில் எடுத்து செயற்படுவதனால் இலங்கையில் பிரச்சனைக்கான தீர்வை காண்பது முயல் கொம்பாகவே இருக்கும். மிக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். எனவே தீர்வினை காண்பது ஒருபோதும் நடக்காத ஒரு விஷயமாக இருக்கும். எப்படித்தான் நாங்கள் கொள்கை ரீதியாக பேசினாலும், எப்படித்தான் நாங்கள் அரசியல் மேடைகளில் ஒத்துமையாக பேசினாலும் அல்லது அரசியல் மேடைகளை உணர்ச்சி வசப்பட பேசினாலும் தீர்வு என்பது பாராளுமன்றத்தில் எடுக்க வேண்டியிருக்கிறது. அரசியல்வாதிகள் மத்தியில் கலந்துரையாடல்கள் ஏற்படுத்தி இதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஒன்றாக பேசுகின்றோம், ஒன்றாக போகின்றோம், ஒன்றாக பயணிக்கின்றோம், ஒன்றாக இருக்கின்றோம் என்று சொல்லுபவர்களுக்கு மத்தியிலேயே ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது. நாங்கள் ஆட்சி பீடம் வருவதற்கு, அரசு செய்வதற்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படி என்று தேடிக்கொண்டே இருப்பார்கள் அரசியல்வாதம். அப்படி தேடிக்கொண்டிருக்கின்றவர்களின் கையில் கிடைத்த ஒரு பொறிதான் இந்த விஷயம். இப்போ ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த சிலையை, புத்தர் சிலையை மீண்டும் அந்த இடத்துல கொண்டு போய் நிறுவலை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கும். அரசாங்கத்துக்கு எதிராக அப்பாவி கிராம சிங்கள மக்கள் ஒன்று திரட்டப்பட்டிருப்பாங்க. அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கும். அரசாங்கத்துக்கு எதிராக பார்லமன்றத்திலையும் கூட அமளி துமளி ஏற்பட்டிருக்கும். அதற்கான ஒரு வழியாகத்தான் சில சிங்கள அரசியல்வாதிகள் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது நடக்கலை. இந்த தமிழ் அரசியல்வாதிகள் கூட அரசியல் செய்யக்கூடாது. ஒரு பார்லமன்ற உறுப்பினர் நான் பார்த்தேன், ஒரு பார்லமன்ற உறுப்பினர் ஒரு நிகழ்வில் சிங்கள பார்லமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்ட, தமிழ் பார்லமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்ட நிகழ்வில் தயாசிரி ஜெயசேகர, திலீப் ஜெயவீர, மனோ கணேசன் எல்லாம் பாட்டு பாடுறாங்க. அதில் தயாசிரி ஜெயசேகர தமிழை பாட்டு பாடுறார்.
அப்போ இந்த பார்லமெண்ட் உறுப்பினர், வடமாகாணத்திலிருந்து வந்த ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் அதை வீடியோ பண்ணிவிட்டு அவருடைய ஃபேஸையும் காட்டிட்டு, பார்த்தீங்களா ஒரு சிங்கள ஏரியாவில் சிங்கள நிகழ்வில் தமிழ் பாட்டு பாட வச்சிருக்கேன், அது நான் தான் என்று கெத்தா பேசுகிறார். இந்த கெத்தா பேசிய பார்லமென்ற உறுப்பினர் பார்லமன்றத்தில் கொதித்தெழுந்த தயாசிறி ஜெயசேகரவிடம் பேசியிருக்கலாம் தானே, நீங்கள் இதில் நியாயத்தை பேசுங்க, உங்களோட மதத்துக்கு சார்பாகவும் எங்களோட மதத்துக்கு சார்பாகவும் இல்லாமல் இந்த விவகாரத்தில் திருகோணமலை சிலை விவகாரத்தில் நியாயத்தை பேசுங்கன்னு சொல்லி பேச வச்சிருக்கலாம் தானே. ஆனால் அது முடியாது. இது ஒரு சிறு பிள்ளை வேளாண்மை செய்து வீடு போகிற கதையாக தாங்க இருக்கும். அரசியல் என்பது நாம் நினைச்ச மாதிரி எல்லாம் வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசினா மக்களுக்கான தீர்வு கிடைத்து வரும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இல்லை. பாட்டு பாட வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு எல்லாமே செய்து விடுவார்கள் அப்படிங்கிற விஷயம் இல்லை. தங்களுக்கான உரிமை, தங்களுக்கான என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை கச்சிதமாக சாணக்கியத்தனமாக பேசி முடிக்கிறது தான் அரசியலை வெற்றி. ஆனால் பாட்டு பாட வச்சுட்டு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்ட்டு சிரிப்பதெல்லாம் அது ஒரு சிரிக்கக்கூடிய விஷயம்தான். எனவே இந்த நாட்டில் இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறேன்னு சொன்னால் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும், மக்கள் மனதிலே மாற்றங்களை கொண்டு வரணும், யாப்புல மாற்றங்களை கொண்டு வரணும், அதே போல் மத குருமார்களுக்கு மத்தியிலேயும் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். சில விஷயங்கள் சட்டத்துக்கு விரோதமாக அல்லது அநியாயமாக ஒரு விஷயம் நடக்கின்ற போது அதனை தட்டி கேட்கக்கூடிய, அதனை பேசக்கூடிய ஒரு பலமான சக்தி உருவாக வேணும். அரசியல்வாதிகள் இதில் குளிர் காய்வதை தவிர்க்கணும். ஒன்றாக போய் ஒரு அலுவலகத்தில் சந்திக்கிறோம், வீட்டில் போகிறோம், தேநீர் அருந்துறோம். நீங்கள் அரசியல்வாதியெல்லாம் ஒன்றாக இருக்கும்போது இப்படியான மக்களுக்கான பிரச்சனைகள் வருகின்ற போது ஒன்றாக இருந்து பேசி தீர்க்க முடியுமா இல்லையா? தீர்க்க முடியும். நன்றாக ஒன்றாக பேசினால், மனம் விட்டு தெளிவாக பேசினால் தீர்க்க முடியும். ஆனால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கு பின்னாலும் தாங்கள் சாகின்ற வரைக்கும் பார்லமன்றத்தில் இருக்கணும், அமைச்சராக இருக்கணும், ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இருக்கிறாங்க. அரசியல் தான் செய்கிறார்கள். எனவே எல்லா விவகாரத்திலும், இந்த விவகாரத்தில் மாத்திரம் எல்லா விவகாரத்திலையும் தெளிவான ஒரு கலந்துரையாடல் தேவை. சிலை வைக்கிற விஷயம் இன்று நேற்று நடந்த விஷயம் அல்ல. தமிழர் பகுதி வடமாகாணத்தில் இருக்கலாம், அல்லது முஸ்லீம்கள் வாழ்கிற பகுதி கிழக்கு மாகாணமாக இருக்கலாம், செறிந்து வாழ்கிற பகுதியில் இப்படி திடீர் திடீரென புத்தர் சிலைகள் தோன்றுவது வழக்கம். ஆனால் அந்த விவகாரத்தை எல்லாம் விட இப்போ உள்ள விவகாரம்தான் மிகவும் சூடு பிடிக்கிறது, மிக முக்கிய பிரச்சனையாக மாறிக்கு. அப்படின்னா இதில் நிறைய அரசியல் பின்னணி இருக்கிறது, அரசியல் லாபம் இருக்கிறது, இதற்காகத்தான் எல்லாமே பயன்படுத்தப்படுகிறது. எனவே நாட்டில் இனவாதம் மதவாதம் ஒழிய வேண்டுமென்றால் எல்லா மக்கள் மத்தியிலேயும் அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் மத்தியிலேயும் இந்த விஷயம் அவங்களோட மூளையிலிருந்து மனதிலிருந்து அழிய வேண்டும். இந்த நாடு எல்லோருக்கும் சொந்தமான நாடு, எல்லோரும் சுதந்திரமாக வாழலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும் வரைக்கும் இப்படியான விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக கடினமான விஷயமாகும். இது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத காமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.